கோவை மாநகர் variety hall road, Ponnaiya Rajapuram Palanisamy colony, Idaiyar வீதி ஆகிய பகுதிகளில் ரோட்டில் நடந்து சென்ற இரண்டு வாலிபர்களிடம் இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு வாலிபர்கள் செல்போன்களை பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றனர். செல்போன்களை பறித்து சென்ற நபர்களை பிடிக்க கோவை மாநகர் போலீஸ் கமிஷனர் சரவண சுந்தர் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டது. இதில் உக்கடம் பகுதியில் வெரைட்டி ஹால் காவல் ஆய்வாளர் மீனாம்பிகை மற்றும் காவல்துறையினர் நேற்று மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி இரவு வெரைட்டி ஹால் பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை சந்திப்பில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு வாலிபர்கள் காவல்துறையினரை கண்டு நிற்காமல் வேகமாக சென்றனர். இதனால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் பின்தொடர்ந்து விரட்டி சென்றனர். சி எம் சி காலனி பகுதியில் சென்றபோது அந்த வாலிபர்கள் மோட்டார் சைக்கிளை கீழே போட்டுவிட்டு காம்பவுண்ட் சுவரை ஏறி குதித்து தப்ப முயன்றனர். அவர்களை மடக்கி பிடித்த காவல்துறையினர் அவர்களுக்கு முதல் உதவி சிகிச்சை அளித்து பின்னர் காவல் நிலையம் அழைத்து சென்று நடத்திய விசாரணையில் செல்வபுரம் என் எஸ் கே பகுதியைச் சேர்ந்த யுவராஜா பூபதி மற்றும் செல்வபுரம் வடக்கு ஹவுசிங் யூனிட் பகுதியைச் சேர்ந்த சதாம் ஹுசேன் என்பது தெரியவந்தது. கூலி வேலை பார்த்து வரும் அவர்கள் உல்லாச வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு பணம் இல்லாத போது ஒயின்ஷாப் பகுதியில் போவோர் வருவோர்களை மிரட்டி பணம் பறித்து அந்த பணத்தில் மது குடித்து உல்லாசமாக இருந்து வந்தது தெரியவந்தது. மேலும் வேலை இல்லாத நாட்களில் இரவு நேரங்களில் சாலையில் நடந்து செல்வோர்களிடம் செல்போன்களை பறித்து சென்று அதனை கிடைக்கும் விலைக்கு விற்பனை செய்து அதில் வரும் பணத்தில் மது அருந்துவோம் என்று காவல்துறை விசாரணையில் அவர்கள் கூறியுள்ளனர்.